Praise Lord, I in the name of Jesus Christ. So today's verse is going to be John fourteen eighteen. I will not leave you orphans, I will come to you. So இந்த வேர்ஸ் வந்து காட் என்ன சொல்கிறாருன்னா வந்து காட் வந்து நம்ம வந்து தனியாக வந்து என்றைக்குமே வந்து விட மாட்டார். எப்பவுமே நம்ம கூட இருந்து நமக்கு வந்து ஒரு கம்ஃபர்ட்டை வந்து கொடுத்து நம்மளை வந்து பிளெஸ்டாக வந்து வச்சுருப்பார். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம எல்லாரோட எல்லாரோட வாழ்க்கையிலையுமே வந்து நமக்கு ஒரு பிரச்சனை வரும்போது ஏதாவது ஒரு சர்டன் சுச்சுவேஷனில் வந்து நம்ம ரொம்ப லோன்லியாக நம்ம ரொம்ப அலோனாக இருக்க மாதிரி நான் வந்து ஃபீல் பண்ணுவோம் இல்லையா? ஆனால் இந்த வசனத்து மூலியமாக காட் நமக்கு வந்து என்ன சொல்கிறாருன்னா வந்து நம்ம வந்து என்றைக்குமே வந்து அந்த மாதிரி வந்து ஃபீல் பண்ணக்கூடாது. ஏன்னா காட் எப்பவுமே எந்த ஒரு சுச்சுவேஷன்லையுமே காட் நமக்கு பக்கத்துலேயே வந்து இருந்துட்டு இருக்காரு. எங்கே போனாலும் சரி காட் நம்ம கூடவே தான் வந்து இருப்பார். ஏன்னா காட் நமக்கு வந்து ஒரு ஷீல்டாக இருந்து எந்த ஒரு பிரச்சனையுமே நம்மளை வந்து ப்ரொடெக்ட் பண்ணாரு. ஸோ இதனால் இனிமேல் வந்து நம்ம வாழ்க்கையில் யாருமே எனக்கு வந்து இல்லை, யாருமே என்னை பார்த்துக்க மாட்டாங்க அப்படின்ட்டு மற்றவங்கள நினச்சி நம்ம வந்து கவலைப்பட்டுட்டு இருக்காம வந்து நம்ம வந்து காட் என் கூட இருக்கார் அப்படின்னு கான்ஃபிடென்ஸோட நம்ம வாழ்க்கையை வந்து போனோம்னா கண்டிப்பாக நம்ம வந்து பிளெஸ்டாக வந்து இருப்போம். சரி, நான் ப்ரேயர் பண்ணலாமா? ஏசப்பா, நான் கொடுத்ததுக்காக நன்றி ஏசப்பா. ஏசப்பா, இந்த வருஷம் உங்களுக்கு சொன்ன மாதிரி ஏசப்பா ஏசப்பா எங்களோட வாழ்க்கையில் ஏசப்பா எந்த ஒரு சுச்சுவேஷனுமே எங்கள் கூட வந்து இருந்து எங்களுக்கு ஒரு பெரிய வந்து ஒரு கம்ஃபர்ட் வந்து கொடுப்பீங்க ஏசப்பா. அதுக்காக நன்றி ஏசப்பா. எ- எங்களை வந்து என்றைக்குமே வந்து தனியாக வந்து நீங்கள் வந்து விட மாட்டீங்க ஏசப்பா. அதுக்காக நன்றி ஏசப்பா. I ask everything my Father Jesus Christ name. Amen. God bless you. Have a great day. Bye.